கன்னிராசி நேயர்களே, புத்தாண்டு வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? ஆக கன்னிராசி நேயர்களை பற்றி சொல்லணும்னா, கன்னின்றது சொல்லும்போது பார்த்தீங்கனாலே ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஒரு 1.5-2 வருஷமாக நல்லா கஷ்டப்பட்டாங்க. ஆக அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா 10ல் குரு பாடாப்படுத்தினார். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா சமசப்தமியாக மீனத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் அடித்தாலும் குரு பகவான் ஆதரித்து அவர்களை வழிநடத்தி வந்தார்கள். ஆக ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நாயர்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம், நல்ல டேர்னிங் பாயிண்ட், நினைக்க முடியாத அளவுக்கு நல்லா சிறப்பாக இருக்க போகிறீங்க. கன்னிராசியும் அப்படி தான், கன்னியா லக்னமும் அப்படி தான், எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். ஏன்னா குரு உச்சத்தில் நீங்கள் என்னென்ன நினச்சி எதிர்பார்த்து ஏமாந்தீங்களோ அத்தனையும் உங்களை தேடி வரப்போது, கதவு தட்ட போது, தூங்குறதுக்கு நேரம் இல்லாமல் ஓய்வு இல்லாமல் உழைச்சி நல்ல நம்பர் 1 பேர் எடுக்க போகிறீங்க. அதே நேரத்தில் 6ல் ராகு, அது வந்து ஒரு நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடியது, உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியது. 6ல் ராகு பகவான், கும்பத்தில் ராகு சும்மா கிடையாது. நல்ல கன்னிராசி நேயர்களுக்கும் லக்னத்துக்காரத்துக்கும் நல்ல ஒரு பலனை தரும். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்க மற்றும் மாணவ செல்வங்கள் எல்லாருமே சிறப்பாக இருக்க போகிறாங்க. குரு உச்சத்தில் கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்களாம் மேல் மட்டத்தில் வந்து நல்ல ஒரு வெற்றி கொடிய நாட்டை தான் போகிறாங்க. கன்னியாராசி நேயர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சனீஸ்வர பகவானுடைய பார்வை நேரடி பார்வை தான். மீனத்திலேருந்து சம சப்திமாக கன்னியை பார்த்துட்டு இருக்காரு. அதனால கன்னியாராசி நேயர்கள் அடிபட்டாலும் அந்த இடத்துல மருந்து போட்டு தடவி கொடுக்கக்கூடிய குரு பகவான் இப்போ உச்சத்தில் வந்திருக்கிறார். குருவும் கொஞ்சம் சமயத்தில் தொல்லை கொடுத்தாலும் இப்போ உச்சத்தில் வந்திருக்கார். கன்னியாராசி நேயர்கள் சிறப்பாக இருப்பீங்க. எல்லா வகையை சார்ந்த கன்னியாராசி நேயர்களும் எல்லோரும் சிறப்பாக இருப்பாங்க. மாணவ செல்வங்கள் நேற்றை விட இன்னைக்கு அதிகமான மதிப்பெண் பெறுவார்கள். ஒவ்வொரு துறையிலும், வியாபாரத்துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறை எல்லாருமே வந்து சிறப்பான ஒரு வழியில் உயர்ந்து வருவார்கள். இதுக்கு பரிகாரமாக திருவெண்காடு நீங்கள் சென்று அங்கு முறைப்படி அந்த புதன் பகவான் அங்கே அம்பாள் தரிசனம் செய்யுங்கள். அங்கே ஆலயத்திலேயே பசும்பால் கிடைக்கும். அந்த பசும்பால் வாங்கி சாமிக்கு புதன் பகவானுக்கும் உள்ள அம்பாள் எல்லோருக்கும் அகோர மூர்த்தியருக்கும் பரிகாரம் நீங்கள் பாலாபிஷேகம் செய்யலாம். ஆக அதுவும் சிறப்பான ஒரு பரிகாரம். ஆக உக்ரமான இருக்கக்கூடிய தெய்வங்கள் காளியம்மா, varahi அம்மன், இந்த அம்மாவை போய் நீங்கள் தரிசனம் செய்யலாம். ஆக முடிந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் உள்ளூர்லேயே, என்னால் வெளியூர் போக முடியாது சார்னா உங்கள் உள்ளூர்லேயே அருகாமையில் இருக்கக்கூடிய காளியம்மா தரிசனம் கொஞ்சம் செலவு பண்ணி தான் போய் பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற உக்ர காளியம்மா அந்த அம்மா பாருங்கள், varahi அம்மனை பாருங்கள். அப்படி என்னால் இங்கே முடியல சார் அப்படின்னா வீட்டில் varahi அம்மன் ஃபோட்டோ வச்சாவது நெய் தீபம் ஏற்றி நமஸ்காரம் பண்ணுங்கள். அந்த நெய் தீபத்தில் கொஞ்சோண்டு அந்த கல்கண்டு போட்டு எரிய விட்டிங்கன்னா இன்னும் சிறப்பான பலன் இருக்கும். ஆக வெற்றி உங்களுக்கு தான்.